திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையிலே தொடர்ந்து போர் பதற்றமான சூழ்நிலை நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் கடந்த நாட்களிலே பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு தொடர்ந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்து வருகிற அதே நிலையிலே மத்திய அரசானது, நம்முடைய உள்துறை அமைச்சகமானது ஒவ்வொரு மாநில அரசுக்கும் இன்றைய தினத்திலே ஒரு போர் ஒத்திகை நடைபெற இருக்கிறதாக அறிவிப்பு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலமும் குறிப்பிட்ட இடங்களிலே அந்த போர் ஒத்திகை நடைபெறுவதற்கான காரியங்களை முயன்று செய்து வருகிறார்கள். இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் வாசிக்க விரும்புகிறேன். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்தியா போர் ஒத்திகை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மே 7 அன்று, அதாவது இன்று, பல மாநிலங்களில் சிவில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் உயிரிழந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கிடையே பதற்றம் உச்சத்தை எட்டியுள்ளது. ஏற்கனவே மத்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூளும் அபாயம் உள்ளது. இதற்காக இந்தியா ஏவுகணை சோதனையை தீவிரப்படுத்தி வருகிறது. இதே போல பாகிஸ்தானும் பல நூறு கிலோமீட்டர் சென்று தாக்கும் வகையிலான சோதனையில் இறங்கியுள்ளது. எனவே எந்த நேரத்திலும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா போர் அறிவிக்கும் என தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகம் திங்களன்று பல மாநிலங்களுக்கு மே 7 அன்று சிவில் பாதுகாப்பு ஒத்திகை நடவடிக்கைகளை நடத்த உத்தரவிட்டுள்ளது. ஒத்திகையின் போது விமான தாக்குதல் எச்சரிக்கை சைரன்கள் ஒலிக்கப்படும். எதிரி தாக்குதலின் போது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான பயிற்சி பொதுமக்களுக்கு அளிக்கப்படும். தாக்குதல் ஏற்பட்டால் மின்தடை, முக்கியமான ஆன்லைன் மற்றும் நிறுவனங்களை மறைத்தல் மற்றும் மக்களை வெளியேற்றுதல் ஆகியவை பயிற்சி செய்யப்படும். விமான தாக்குதல் எச்சரிக்கை சைரன்களை இயக்குதல், இந்திய விமானப்படையுடன் ஹாட்லைன் அல்லது ரேடியோ தொடர்பு இணைப்பை இயக்குதல், கட்டுப்பாட்டு அறை மற்றும் நிழல் கட்டுப்பாட்டு அறையை செயல்படுத்துதல், எதிரி தாக்குதலின் போது தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பொதுமக்கள், மாணவர்கள் போன்றவர்களுக்கு பயிற்சி அளித்தல், சிவில் பாதுகாப்பு சேவைகள் குறிப்பாக மருத்துவமனைகள், தீயணைப்பு, மீட்பு சேவை, கிடங்கு போன்றவற்றை செயல்படுத்துதல், மின் தடை செய்தல், முக்கியமான தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் மற்றும் பிற இடங்களை மறைத்தல், மக்களை மீட்டு வெளியேற்றும் திட்டத்தை புதுப்பித்தல், அதை பயிற்சி செய்தல், பதுங்கு குழிகள், அகழிகள் போன்றவற்றை சுத்தம் செய்தல், விமான தாக்குதல் எச்சரிக்கை அமைப்பு எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்பதை பார்த்து கட்டுப்பாட்டு அறை மற்றும் நிழல் கட்டுப்பாட்டு அறையின் செயல்பாட்டை மதிப்பிடுவது, எதிரி தாக்குதலின் போது தங்களை பாதுகாத்து கொள்ள மக்களுக்கு பயிற்சி அளிப்பது, மின்தடை செய்வதற்கான தயார் நிலையை சரிபார்ப்பது, முக்கியமான ஆன்லைன் மற்றும் இடங்களை விரைவாக மறைக்கும் திறனை சரிபார்ப்பது, தாக்குதல் ஏற்பட்டால் ஒரு இடத்திலிருந்து பொதுமக்களை வெளியேற்றும் தயார் நிலையை சரிபார்ப்பது ஆகிய காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்கு பயிற்சி மற்றும் ஒத்திகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இது நிமித்தமாக எந்த விதத்திலும் அழிவுகள் தேசத்தின் எல்லை பகுதியிலே குறிப்பாக நிகழாதபடி ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த போர் ஒத்திகையின் போது எந்த ஒரு அசம்பாவிதமும் பாதிப்பும் வன்முறையும் இரத்தம் சிந்துதலும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாக்க வேண்டும். மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து போர் மூழக்கூடிய அபாய நிலை இருப்பதினாலே இது செய்யப்பட்டிருந்தாலும் எந்த வகையிலும் போர் மூழாதிருக்க கர்த்தர் இரு தேசங்களுக்கிடையிலே சமாதான சூழ்நிலை உண்டு பண்ண இந்தியாவில் எந்த விதத்திலும் போர் ஏற்பட்டு அது நிமித்தமாக பொருளாதார சீர்குலைவு, வன்முறைகள், உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாக்க பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ஜம்மு காஷ்மீர் எல்லை கோட்டு பகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கிற ஆண்டவரே தாக்குதல்கள் நிறுத்தப்பட, அது நிமித்தமாக உண்டாகிற பாதிப்புகள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே எந்தவித போரும் மூண்டு விடாதபடி நீங்க கிருபை செய்து அதை தடுத்து நிறுத்த ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஆண்டவரே தேசம் நடத்துகிற போர் ஒத்திகை ஆண்டவரே தகப்பனே, இதிலும் கர்த்தருடைய ஆளுகை இருப்பதாக. ஆண்டவரே, எந்த விதத்திலும் அவசரப்பட்டு போர் அறிவிப்பை எங்களுடைய தேசம் ஆண்டவரை டிக்ளேர் பண்ணி விடாதபடிக்கு நீங்க ஆண்டவரை பொறுப்பாய் இருக்கிற எங்களுடைய அதிகாரத்தில் இருக்கிற தலைவர்கள் மீது அனந்த ஞானத்தை ஊற்றி ஞானத்தோடு செயல்பட கிருபை தாங்க. அதே போல ஆண்டவரே தகப்பனை, இரு நாடுகளுக்கு இடையிலே எந்த ஒரு வன்முறையும் இரத்தம் சிந்துதலும் நேரிடாதபடி இரக்கம் செய்து பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.